Welcome back to our channel Manakkar Aasiriyar. So இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தற்போது ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பன்னெண்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. அதாவது ஆறு மாவட்டத்தில் மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக இந்த ஆறு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ எந்தெந்த ஆறு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றுத்தாழ்வு ஆழ்ந்த காற்றுத்தாழ்வு மையமாக மாறியிருக்கு. நாளை ஆறு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெயின் அலர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறு டிஸ்ட்ரிக் டெல்டா மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும். என்னோட புயலுடைய தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரையை கடந்து வரதுனால பல்வேறு மாவட்டத்தில் அந்த மழையுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆறு மாவட்டத்தில் தொடர் கனமழை இன்றும் நாளையும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி தொடர் கனமழை மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிடுவாங்க. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் காவிரி டெல்டாவில் பலத்த மழைக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்த ஆறு மணி நேரத்தில் மெயினாக கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் பரவலாக பலத்த மழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழையும் பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர்கள் ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் நாளைக்கு ரெயின் ஹாலிடே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குன்னா கடலூர் இருக்குது, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. இந்த ஆறு டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா இன்னும் லிஸ்ட்டில் நிறைய டிஸ்ட்ரிக் வந்து அப்டேட் ஆக போகுது. ஸோ பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு ஸோ இன்று இரவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகும். அப்புறம் நாளைக்கு மார்னிங்குள்ளே அப்டேட் ஆகும். ஸோ அந்த அப்டேட்லாம் பார்க்கணுன்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.